Hero Pleasure Xtec actually வந்து இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் வந்து இதோட ஓவரால் நாங்கள் கொட்டேஷன் வாங்கி ஷோரூமில் என்கொயரி பண்ணதுலேருந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு ஷோரூமில் கொட்டேஷன் வாங்கியிருந்தோம். ஒன்று ஆத்தூரில் இருக்க நடராசா ஹீரோவில் வந்து பார்த்திங்கன்னா கோட் வாங்கியிருந்தோம். அவங்க எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பத்தி மூணு ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸாகவும், இன்சூரன்ஸ், ஆர்டிஓ சார்ஜஸ்ஸு, அப்புறம் சில விஷயங்கள் சேர்த்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா போட்டு தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா கோட் பண்ணியிருந்தாங்க இந்த வண்டிக்கான நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான விலை. இதில் வந்து இந்த பம்பரு இந்த மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் கிடையாது. ஸோ அது வேணும்னா அது வந்து ஒரு மூணாயிரரூவா தனியாக வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சேம் வந்து பார்த்திங்கன்னா எல்ஆர்என் மோட்டார்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கோட் வாங்கியிருந்தோம். சேலமில் சீலநாயக்கம்பட்டி பிபாஸில் இருக்காங்க. தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. சேம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் ஏதாவது போடுறோம்னா மேட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பம்பர் போடுறோம்னா சேம் ஆஸ் யூஷுவல் வந்து ரெண்டாயிரத்தி வந்து மூணாயிரரூவா வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வாங்கினது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில கோட்லேயே ஒரு எழுநூற்றி எழுபத்தைந்து ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ இது எதனாலும் தெரில, ரெண்டுமே சேலம் தான். பட் இது ஆத்தூரில் இருக்குது, இது சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜான்னு தெரில, ஒரு ச டபுள் செவன் ஃபைவ் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்கை நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். என்ன ரீசன்னா அமேசானில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் கிரெடிட் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டெபிட் கார்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கார்டு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற முடிவுக்கு வந்திருந்தோம். ஃப்ளிப்கார்ட்லேயும் கொடுத்துருந்தாங்க. பட் அதுக்கு ஆக்சஸ் கிரெடிட் கார்டு தேவைப்பட்டுச்சு. நம்மகிட்ட ஆக்சஸ் கிரெடிட் கார்டு இல்லாதனால ஸ்டேட் பேங்க் கிரெடிட் கார்டுக்கே போயிட்டோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது ஆக்சஸ் போட்டாலுமே ஒரு ஏழாயிரத்தி நூற்றம்பது ரூபா தான் வந்துச்சு. ஒரு எழுநூற்றம்பது ரூபா அதில் அதிகமாகவும் கிடச்சிருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பத்தி மூணுன்னு பார்த்தோம்ல, இதில் நமக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போ போக மீதி வந்து பார்த்திங்கன்னா அமேசான் ஹேண்ட்லிங் சார்ஜஸ் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அதில் ஆட் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஆஃபர் ஹேண்டில் பண்ணதுக்காக ஸோ நமக்கு அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸில் கிடச்சிது. ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் சைடில் சில சார்ஜஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸோட சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஏழாயிரத்தி இரநூறுவா கிட்ட அவங்க சார்ஜ் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யுனைடெட் இந்தியா கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா என்கொயரி பண்ணியிருந்தோம். சே சேலமில் லோக்கலில் அவங்கள என்கொயரி பண்ணும்போது ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து இன்வாய்ஸ் மட்டும் போட்டு கொடுங்க, நான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் இதில் பண்ணி கொடுத்துட்றேன், ஜீரோ டெப்ரிசியேஷன் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வேணா கூட ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அஞ்சு வருஷம் third party plus one one year own damage இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் பர்சனல் ஆக்சிடென்ட் கவரும் கவர் பண்ணி ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபா அவர் சொல்லியிருந்தார். ஆஃப்டர் that ஷோரூமில் பேசினோன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரி நாங்களே எங்ககிட்டே பண்ணிங்க, நாங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் குறைச்சிக்கிறோன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த அடிஷ்னல் சார்ஜஸ் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஆர்டிஓ சார்ஜஸ் வந்து எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க.
ஆஃப்டர் that insurance வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஆர்டிஓ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. இது என்ன ரீசன் தெரியல. ஸோ டெலிவரி சார்ஜஸ் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. இல்லைங்க, டெலிவரி சார்ஜஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஸோ இது காலங்காலமாக வாங்கிட்டு இருக்கோம் சார், இது கஸ்டமருக்கு வந்து வண்டி நாங்கள் டெலிவரி பண்ணுறதுக்கு வாட்டர் வாஷ் பண்ணி அப்புறம் பெட்ரோல் போட்டு கொடுக்குறதுக்காகன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, அப்படி நாங்கள் தர முடியாது, இது என்ன சுப்ரீம் கோர்ட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இது கம்மியாக கேளுங்க, வேணா எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னாங்க. மாலை போட்டு அவங்க பெட்ரோல் போட்டு கொடுத்தாங்க, வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. சரி, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாச்சு. அப்புறம் மேண்டேட்டரி அசரிஸ் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் ஃபுட் ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது ஃபிட்டிங் சார்ஜோட சேர்த்து தௌசண்ட் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுவும் அக்சஸ் பண்ணி அதுவும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். Number Plate Cover வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்பது ரூபா வந்திருந்தது இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பதினேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பே பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது இல்லாமல் ஸோ இப்போ நமக்கு பைக் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்திருந்தோம். இப்போ அவங்களோட கொட்டேஷனுக்கும் நம்ம அந்த ஆஃபர்லாம் போக எவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் கிடைச்சு அப்படின்றதையும் பார்த்துருவோம். தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுவாயில் இப்போ எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது நம்ம கட்டி எடுத்தது கட்டத்துக்கு எடுத்ததுனால பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சி. நம்ம கூட இன்னொருத்தர் வந்து ஷோரூம்லேயே பணம் கட்டி எடுத்திருந்தார். அவருக்கு இந்த பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா பணம் அதிகமாக தான் கொடுத்து எடுத்திருந்தார். பட் நமக்கு இந்த அமௌண்ட் டிஸ்கவுண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இதில் வந்து ஹிடன் சார்ஜஸாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோரூமில் சொன்ன அந்த ஹேண்ட்லிங் சார்ஜஸும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஓ சார்ஜஸும் வந்து ஹிடன் சார்ஜஸ் தான். ஏன்னா அதையும் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த பைக் வண்டெல்லாம் இவங்க ஷோ பண்ணுறது எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறு அறுபத்தொரு ரூபா ஷோ பண்ணுறாங்க. நம்ம வந்து எடுத்தது எழுபத்தி ரெண்டாயிரத்தி சில்லற தான் எடுத்திருந்தோம். ஸோ நமக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா ஆர்டிஓ போட்டால் கூட ஒரு நானூறுரூவா தான் சேர்த்து வந்திருக்கணும். ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸஸ் சொல்லிட்டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் என்ன ரீசன் தெரியல. ஆன்லைனில் புக் பண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா ஹேண்ட்லிங் சார்ஜஸ்ஸு, இன்சூரன்ஸோட அமௌண்ட்டு, ஸோ இதெல்லாம் குறைச்சதுனால நமக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா. ஷோரூம்லேயே சில கேள்விகள் நம்ம கேட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பைக் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது சார்ஜஸ் போட்டாங்கன்னா என்ன ரீசன், எதுக்காக அப்படின்னு சொல்லி கேளுங்க. நாம் வந்து ஒவ்வொரு டைம் சார் குறைங்க குறைங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குறைக்க மாட்டாங்க. சார் எங்களுக்கு இவ்வளோ தான் இவ்வளோ தான் சொல்லி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம கேள்வி கேட்டதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு. அந்த ஆஃபர் இல்லாமல் வந்து ஷோரூமில் ஹிடன் சார்ஜஸாக இருந்தது. ஸோ இந்த கோட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா கையில் கட்டியிருந்தோம் இல்லைங்க, இங்கே பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸோட அமௌண்ட் அட்ஜஸ்ட் ஆனது இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொள்ள தொண்ணூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணி இந்த போட்டிருந்தாங்க. பட் அது எதுக்குன்னே தெரில. அதுக்கப்புறம் நம்ம அதை கேட்டோன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வண்டி வந்து பெட்டர் ப்ரைஸ்க்கே கிடச்சிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு சார்ஜ் போடுறாங்க அப்படின்னா ஷோரூமில் வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸை தாண்டி உங்களுக்கு ஆர்டிஓ சார்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் மேண்டேட்டரி ஃபிட்டிங்ஸு, இந்த மூணை தாண்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஷோரூமில் ஒரு சார்ஜ் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அது என்னென்னு கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான விலையில் வண்டி கிடைக்கும். ஸோ நான் கேள்வி கேட்டதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வண்டியோட விலை குறைஞ்சி அது ஒரு மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, thank you.